Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற மகிமை பொருந்திய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலை வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 10 மாதங்களாக தன் கண்மணியைப் போல நம்முடைய கரத்தின் நிழலிலே மூடி நம்மை மறைத்து கொண்ட கர்த்தர், நம்முடைய தகப்பனாய் வழிநடத்துகிற, நம்மை பாதுகாக்கிற, கோழி தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போல நம்மை பாதுகாத்து கடைசி 10வது மாதத்தின் கடைசி நாளை அவருடைய சமூகத்திலே தொடங்கும்படி கர்த்தர் கிருபை செய்ததற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ இடுக்கண்களுக்கும், எத்தனையோ கேடுகளுக்கும், எத்தனையோ வியாதி விக்கனங்களுக்கு நம்மை மறைத்தார், நம்மை விலக்கி பாதுகாத்தார், நம்மை தன்னுடைய கரங்களால் மூடிக்கொண்டார். இந்த நாளை அவர் நாம் மகிமைக்கென்று நன்றியோடு கூட நாம தொடங்குவோம். இந்த நாளை நன்றியோடு அவருடைய பாதத்துல நினைவு கூறுவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை, கர்த்தர் பாராட்டின இரக்கங்களை, கர்த்தர் பாராட்டின தயவுகளை அவருடைய நாம மகிமைக்கென்று அவருடைய சமூகத்துல நாம நன்றியோடு அறிக்கை செய்து வருகிற புதிய மாதத்தை நாளை நம்ம தொடங்குவோம். 2 மாதத்துல இந்த வருடம் முடிவுக்கு வரப்போகிறது. எத்தனையோ காரியங்கள் நடந்தது இந்த வருடத்துல. யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள், வெள்ளப்பெருக்குகள், உயிர் சேதங்கள், கொடிய வியாதிகள், பல காரியங்கள் நடந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்தார். நம்மை இம்மட்டுமாய் ஜீவனோடு வைத்திருக்கிறார். புதிய நாள்ல ஜீவனோடு வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமம் நமக்கு பாதுகாப்பாய், நமக்கு அடைக்கலமாய் இருந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் உயர்ந்த அடைக்கலம், ஸ்ட்ராங் டவர், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொன்னது போல கர்த்தருடைய நாமம் நமக்கு பலத்த துருகமாயிருப்பதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு கூட நம்ம தியானிக்கும்படியாக, அவருடைய நாமத்துக்கு நன்றி செலுத்தி தியானிக்கும்படியாக நான் தெரிந்து கொண்ட ஏவப்பட்ட வசனம் சங்கீதம் 103ஆம் சங்கீதம். நம்ம எல்லாருக்கும் ரெகுலராக தொடர்ந்து செய்கிற ஒரு காரியம், கர்த்தருக்கு நன்றி செலுத்து. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இந்த சங்கீதம் 103ஆம் சங்கீதம். தாவீது எல்லா இடுக்கண்களை கடந்து ஒரு நல்ல நிலைமையில ராஜாவாக வீற்றிருந்து அவருடைய பழைய காரியங்களை நினைத்து பார்த்து நன்றி செலுத்துகிற விதமாக அமைந்திருக்கிற ஒரு சங்கீதம். கர்த்தரை மகிமைப்படுத்துகிற விதமாக இருக்கிற ஒரு சங்கீதம். இந்த முதல் 5 வசனம் அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளுகிற, தன்னுடைய ஆத்துமாவுக்கு சொல்லிக் கொள்ளுகிற வசனங்கள். முதல் 5 வசனங்கள் அவர் எப்படியாக நம்மை பாதுகாத்தார் என்பது, அதை குறித்து நாம் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். 6ஆம் வசனத்திலிருந்து கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய இரக்கம், கர்த்தருடைய the general characters of the God's grace and mercy and compassion, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குகிற காரியம் மன்னிக்கிறது அப்படின்னு சொல்லி அவருடைய மகிமையோடு கூட அவர் முடிக்கிறார் இந்த சங்கீதத்தை. நம்ம இன்னைக்கு தியானிக்க போறது முதல் 5 வசனங்களை நம்ம தியானிக்க போறோம். இந்த நாள்ல கூட நாமும் நம்முடைய ஆத்துமாவுக்கு இதே காரியங்களை சொல்லி சொல்லி நம்ம மகிமைப்படுத்த நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எதற்கு நாம ஆண்டவருக்கு நன்றி சொல்றோம்? எதற்கு கர்த்தரை துதிக்கிறோம்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. முழு உள்ளமே, all that is within me, எனக்குள்ளே இருக்கிற சகலமும், என் ஆவி ஆத்துமா சரீரமாகிய சகலமும், என்னுடைய எல்லாவற்றுக்கும் என் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உபகாரங்களை குறித்து சொல்லுகிறார். 6 வகையான உபகாரங்களை குறித்து சொல்லுகிறார். அதுல 3 வகையான உபகாரங்கள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட உபகாரங்கள், பெனிஃபிட்ஸ். இங்கிலீஷ்ல வந்துட்டு forget not all his benefits. Okay, benefits and blessings are two different things உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல வந்துட்டு உபகாரங்கள், கர்த்தர் செய்த உபகாரங்கள் அப்படின்னு சொல்லி 6 வகையான காரியங்களை குறித்து சொல்லுகிறார். முதல் 3ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ஆக்சுவலா இந்த சங்கீதம் இப்படித்தான் ஆரம்பிச்சிருக்கணும். அவர் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார், அவருடைய செய்த காரியங்களை சொல்லி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே அப்படின்னு இருக்கும். அதை ஒரு பொயட்டிக்காக, ஒரு கவித்துவத்துக்காக ஒரு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து தாவீது வந்து அழகா முதல்ல வந்து ஒரு ப்ரீலூட் மாதிரி சொல்லியிருக்கார், என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி அப்படின்னு சொல்லிட்டு. இதுல 6 வகையான காரியங்களை பார்க்கிறோம். முதல் காரியம், உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். பாவங்களை மன்னிக்கிற ஒரு ஆசீர்வாதம், ஒரு உபகாரம். Forgive all our iniquities. இது வந்து நமக்கு ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு ஆன்மீக ஆசீர்வாதம், a spiritual blessing. அவரின் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். ஆண்டவருடைய வசனம் மூலமாக சொல்லுகிறது, என்னிடத்தில் திரும்ப நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், கார் மேகத்தை போல உன்னுடைய பாவத்தை நான் என்ன செய்துட்டேன், மீறுதல்களை நான் விலக்கி விட்டேன். சங்கீதம் ஏசாயா 44:22 வந்து கார் மேகத்தை போல நான் என்ன பண்ணியிருக்கேன், உன்னை நான் உன் பாவத்தை நான் நினைக்க கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன், என்னிடத்தில் திரும்ப நான் மீட்டுக் கொண்டேன். முதலாவதாக ஒவ்வொரு நாளும் நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டிய காரியம், கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னித்ததற்காக, நம்முடைய பாவங்களை மன்னித்ததற்கு கர்த்தருடைய கிருபையினால நம்ம என்ன செஞ்சிருக்காரு, அவரை மீட்டு கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார். சிலுவையிலே இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டிருக்கிறார். 1 பேதுரு 2:24 சொல்லுகிற மாதிரி அந்த சிலுவை மரத்திலே நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாவங்களை நமக்காக அவர் சுமந்து, நாம் சுமக்க வேண்டிய பாவங்களை அவர் சுமந்து நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார். மீகா 7ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட்டு விடுவார். சமுத்திரத்தின் ஆழங்கள் அப்படிங்கும் பொழுது அபிஸ் என்று சொல்லுவோம், ஆழமே தெரியாத ஒரு ஆழம். இப்போ பசிபிக் ஓஷன்ல எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எவரெஸ்டோட உயரத்தை விட அதிகமான ஆழம் கொண்ட ஒரு குழிகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து கண்டுபிடிச்ச அளவுக்கு, அதை தாண்டி பெரிய ஆழமான ஆழங்கள், மகா ஆழங்கள் அப்படின்னு சொல்ற காரியங்கள் இருக்குதுன்னு சொல்லி சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்கு. அந்த ஆழங்களிலே நம்முடைய பாவங்களை என்ன செய்வாராம்? அவர் போட்டு விடுகிறார், இருக்கிறார். முதல் அவர் தருகிற ஆசீர்வாதம் பாவங்களை மன்னித்து அக்கிரமங்களை மன்னிக்கிறார். அவர் உலகத்திலே உலாவின பொழுது கூட, மனித உருக்கொண்டு உலாவின பொழுது கூட, அந்த நம்ம மார்க் 2ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இந்த திமிர்வாதக்காரனாகி அந்த சகோதரனை, அந்த மகனை பார்த்து அவர் சொல்லுகிறார், மகனே பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அதான் முதல் காரியம். நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு அடிப்படை, நம்முடைய வாக்குத்தத்தங்களுக்கு அடிப்படை, நம்முடைய எல்லா நன்மைகளுக்கும் அடிப்படை அவர் முதலாவதாக நம்முடைய பாவத்தை மன்னித்ததினால, பாவத்தை மன்னித்து ரட்சிக்கப்பட்டு அவரை உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு, அப்ப என்ன ஆகுது? முதல் காரியமாக நம்முடைய பாவங்களை அவர் என்ன செய்கிறார்? மன்னிக்கிறார். பாவங்களை மன்னித்து நம்மை தன்னுடைய சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறார். அந்த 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 ஆண்டவர் அதை வெளிப்படுத்துகிற காரியம், மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. He accepted him as his child, as his son. மகனாக, தன்னுடைய பிள்ளையாக, ஆண்டவருடைய தேவனுக்கு சுதந்திரராக, கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரராக என்று நாம் அழைக்கப்படுகிறபடியாக மார்க் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்றார். இந்த ரெண்டும் கூடவே போகும். அவர் தம்மை பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறார், நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னிக்கிறார். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்காக என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இரண்டாவதாக நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி, இந்த நோய்களை எல்லாம் குணமாக்குங்கும் பொழுது சரீர பிரகாரமான நன்மை, உபகாரம், சரீரத்திலே வந்த வியாதிகள், சரீரத்திலே வந்த கொடூரமான காரியங்கள், பலவீனங்கள், சுகவீனங்கள், வியாதிகள், நோய்கள். வேதம் சொல்லுகிறது அவருடைய நம்முடைய நோய்களை எல்லாம் அவர் என்ன செய்தாராம்? சுமந்து கொண்டாராம். நம்முடைய நோய்களை எல்லாம் சுமந்து கொண்டாராம். வேதம் சொல்லுகிறது யாத்திரையாகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு நான் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஒரு பெயரை அவர்களுக்கு அன்று தெரிவிக்கிறார். அவருடைய காரண பெயர்களில் ஒன்றான ஜெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா என்கிற நாமத்தை அவர்களுக்கு அதை தெரிவிக்கிறார். பரிகாரியாகிய கர்த்தராக, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், வியாதிகளை குணமாக்குகிற கர்த்தராக அவர்களுக்கு அந்த இடத்துல வெளிப்படுகிறார். உபாகமம் 7ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது 15ஆம் வசனத்துல சகல நோய்களையும் கர்த்தர் உன்னை விட்டு விலக்குவார். உபாகமம் 7:15 சகல நோய்களையும் கர்த்தர் என்ன செய்வாராம்? உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவர்களை வரப்பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அதுல வசனம் சொல்லுகிறது. அப்போ நமக்கு ஆண்டவருடைய இரண்டாவது ஆசீர்வாதம் நம்முடைய நோய்களை அவர் குணமாக்குகிறார். அந்த ஆண்டவர் வந்து உலகத்துல உலாவின பொழுது கர்த்தர் செய்த மூன்று வகையான மேஜர் மினிஸ்ட்ரிஸ் நம்ம அதுல பாக்குறோம். ஒண்ணு வந்து பிரீச்சிங் மினிஸ்ட்ரி, தேவராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்தார். தேவராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்தார். இரண்டாவது, தேவராஜ்யத்தின் ரகசியங்களை அவர்களுக்கு உபதேசித்தார். பிரசங்கித்தார், உபதேசித்தார். பிரசங்கம் is preaching ministry. Teaching ministry, உபதேசம் என்பது டீச்சிங் மினிஸ்ட்ரி. ஆழங்களை, சத்தியத்தின் ஆழங்களை சொல்லிக் கொடுக்கிற அந்த டீச்சிங் மினிஸ்ட்ரி பண்றார். ஓகே, நீங்க வாசிக்கும் பொழுது அவருடைய ஜெப ஆலயங்களில் அவர் பிரசங்கித்து அவருடைய பட்டணங்களிலே உபதேசித்துக் கொண்டு வந்தார் என்று. சரியா? Preaching ministry and teaching ministry. மூன்றாவதாக அவர் செய்த மிகப்பெரிய ஊழியம் ஹீலிங் மினிஸ்ட்ரி, குணமாக்குகிற ஊழியம். ஓகே, மத்தேயு 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல பாக்குறோம். அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்துல கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே எல்லாரையும் சுஸ்தமாக்கினார். எல்லாரையும் சுஸ்தமாக்கினார். வியாதிகளை என்ன செய்தாரு? குணமாக்கினார். அவரிடத்துல வந்தவங்க எல்லாம் குணமானாங்க. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவர்கள் கூட என்ன செய்தாங்களாம்? குணமானார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டு அவரிடத்துல வேண்டாங்க. ஆண்டவரே, அட்லீஸ்ட் உங்களுடைய வஸ்திரத்தை தொடுவதற்காவது எங்களுக்கு என்ன பண்ணுங்க, பெர்மிஷன் கொடுங்க, நாங்க வந்து தொட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அதை தொட்டவர்கள் எல்லாரும் குணமானார்கள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதனால ஆண்டவர் வந்துட்டு இரண்டாவது செய்கிற காரியம் நோய்கள் எல்லாம் குணமாக்குகிற கர்த்தர். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல சொல்லுது, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். மத்தேயு 8:17. நம்முடைய பாவங்களை சுமந்தார், நம்முடைய நோய்களையும் சுமந்தாராம். நம்முடைய நோய்களையும் சுமந்தார். ஏசாயா 53:5 வசனம் நமக்கெல்லாம் தெரிஞ்ச வசனம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நாம் குணமாகிறோம். நம்முடைய பாவ நோய்களையும் குணமாக்குகிறார், நம்முடைய சரீர நோய்களையும் குணமாக்குகிறார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24 அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். Already you have been healed, நீங்கள் குணமானீர்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வசனம் அழகாக சொல்லுகிறது. உங்களுடைய சரீரத்தின் நோய்களை குணமாக்குகிற கர்த்தர். என் ஆத்துமாவே கர்த்தர், என் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். முதலாவதாக உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. மூன்றாவதாக உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டாராம். நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார். அதாவது இது மூணாவது ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் மீண்டுமாக நம்முடைய ஆத்மீக ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. முதலாவதாக நம்முடைய ஆவிக்குரிய மரணத்திலிருந்து, ஆவிக்குரிய அழிவிலிருந்து நம்மை விலக்கி மீட்டார். நம்ம அவரை ஏற்றுக்கொண்ட பொழுது, அவர் தம்முடைய ரத்தத்தினாலே நம்மை கழுவிய பொழுது, நம்முடைய பிள்ளைகளாக, தம்முடைய பிள்ளைகளாக நம்மை ஏற்றுக்கொண்ட பொழுது செய்த முதல் காரியம் நம்முடைய உள்ளான மனிதனை உயிர்ப்பித்தார். ஆவிக்குரிய மரணத்திலிருந்து நமக்கு விடுதலையை தந்து நம்மை உயிர்ப்பித்தார். We have been resurrected. உயிர்ப்பிக்கப்பட்டோம், புதியதாய் பிறந்தோம், புதியதாய் ஜெனிப்பிக்கப்பட்டோம். பிராணனை அவர் என்ன செய்தாராம்? அழிவுக்கு விலக்கி மீட்டாராம். உளையான சேற்றிலும் கடுமையான குழியிலும் இருந்து நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அவர் என்ன செஞ்சாரு? எனக்கு செவி கொடுத்தார். எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். மட்டுமல்ல, பிடித்தவர் என்ன பண்ணார்? அந்த குழியிலிருந்து என்னை தூக்கினார். உளையான சேற்றிலிருந்து, சங்கீதம் 40:2 வசனத்துல, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்தார். கால்களை கன்மலையின் மேலே நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி என் ஆண்டவரை துதிக்கும் புது பாட்டை என் வாயிலே அவர் கொடுத்தார். The process of healing, process of நம்மை பாதுகாக்கிற காரியம், நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிற காரியம், நம்மை விடுதலையாக்குகிறார். விடுதலையாக்கி உயர் ஸ்தானங்களிலே நம்மை நிறுத்துகிறார். உயர் ஸ்தானங்களிலே நிறுத்தி அவரை துதிக்கும் புது பாட்டை நம்முடைய வாயிலே கொடுக்கிறார், நம்முடைய உள்ளத்திலே கொடுக்கிறார். வசனம் சொல்லுகிறது, நான் பாடும் பொழுது என்னுடைய உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்மாவும் கம்பீரித்து மகிழும். ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். நம்ம பாடும்போது வெறும் உதடுகள் மட்டும் பாடக்கூடாது. சங்கீதம் 71:23 வசனம் விதமாக சொல்லுகிறது, நான் பாடும்போது என் உதடுகள் மட்டுமல்ல, நீர் மீட்டுக் கொண்ட என் ஆத்மாவும் கம்பீரித்து மகிழும். நம்முடைய ஒவ்வொருவரும் நம்ம ஆராதனையில பாடுறோம். மோஸ்ட் ஆஃப் the times என்ன பண்றோம்? உதடுகள்ல பாடுறோம், உதடுகள்ல கையை தட்டுறோம், உற்சாகமா பாடுறோம், ஏனோ தானோன்னு பாடுறோம் சில பேர். ஆனா என் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமா கம்பீரித்து மகிழும். பாடும் பொழுது நம்முடைய ஆத்துமா கம்பீரித்து மகிழும். ஏன்னா நம்முடைய பிராணனை அவர் அழிவுக்கு விலக்கி மீட்டார். உளையான சேற்றிலிருந்து, பயங்கரமான குழியிலிருந்து நம்ம என்ன செய்தார்? தூக்கி எடுத்தார். சும்மா தூக்கி எடுத்து மட்டும் இல்ல, நம்முடைய கால்களை கழுவி கன்மலையின் மேலே நிறுத்தினார். நம்முடைய அடிகளை அவர் என்ன செய்தார்? உறுதிப்படுத்தினார். He made us feet strong. He made us to stand on a mountain, rocky mountain, the strongest field. நம்மை தூக்கி என்ன செஞ்சாரு? அவர் நிறுத்தினார். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார். தன்னுடைய ரட்சிப்பு இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில சிந்தின ரத்தத்தினாலே, சிலுவையில செய்த தியாகத்தினாலே நம்முடைய பிராணன் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அழிவுக்கு விலக்கி மீட்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, அவரை நம்ம என்ன பண்றாரு? அழிவுக்கு விலக்கி மீட்டு நம்மை உயிர்ப்பித்தது மட்டுமல்லாமல் நம்மை அவரோடு கூட அமர செய்தார். அதுதான் அதோட ஆசீர்வாதம். அதோட ஆழங்களை நீங்கள் தியானிக்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எபேசியர் 2ஆம் அதிகாரத்துக்கு விதமாக சொல்கிறது, அவர் நம்மை உயிர்ப்பித்தார். நம்ம உயிர்ப்பித்தது மட்டுமல்லாமல், அழகாக இருக்கு அதுல, உயிர்ப்பித்தது மட்டுமல்ல, அவர் என்ன செய்தாரா? நம்மை அவரோடு கூட மகிமையிலே உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார செய்தார். ஏழாம் வசனத்துல, எபேசியர் 2:5 வசனத்துல, அக்கிரமங்களிலே மரித்தவர்கள் உடனே கூட எழுப்பினார், உயிர்ப்பித்தார். மரித்து போயிருந்தோம். அதான் பிராணனை அழிந்து போன அந்த ஆவி என்ன செஞ்சாரு? அந்த அழிந்து போன அந்த நம்முடைய ஜீவனை நம்மை எதுல அழிஞ்சு போயிருந்தோம்? நம்முடைய அக்கிரமங்களிலே மறிந்து போயிருந்தோம், மரித்தவர்களாயிருந்தோம். அதனாலதான் முதல்ல அவர் என்ன செய்யறாரு? அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறார். அக்கிரமங்களை மன்னிக்கும் பொழுது அவர் என்ன செய்யறாரு? இந்த பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிறிஸ்துவுடனே கூட நம்மை உயிர்ப்பித்தார். இதில் எல்லாமே கிறிஸ்துவோட தான் நமக்கு இருக்கும். இந்த ஆசீர்வாதங்கள், everything, our blessings, our benefits, everything is attached with Christ. Okay, கிறிஸ்துவை அல்லாமல் நமக்கு ஆசீர்வாதம் இல்லை. கிறிஸ்துவை அல்லாமல் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இல்லை, ஆன்மீக ஆசீர்வாதம் இல்லை. கிறிஸ்துவை அல்லாமல் பிரெட் கிரம்ஸ் எல்லாத்துக்கும் கிடைக்கும், நாய்க்குட்டிகளுக்கு கூட கிடைக்கும். That is the benefit. சும்மா சிம்பிள். நம்ம நினைக்கிற நம்ம எதுக்காகலாம் கதறி கதறி அழுது ஜெபிக்கிறோமோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாத காரியங்கள். ஓகே, வேலைக்காகவோ உயர்வுக்காகவோ சம்பளத்துக்காகவோ இதெல்லாத்துக்காக வந்து சிம்பிள். அதுக்காக நம்ம கதறி ஜெபிக்கிறோம். மெனி டைம்ஸ்ல அழுது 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 கெஞ்சி கெஞ்சி ஜெபிக்கிறோம். பிச்சைக்காரங்க மாதிரி ஆண்டவர்கிட்ட பிச்சை எடுக்கிறோம், கெஞ்சுறோம். ஆனா அதை தாண்டி அவர் செய்கிற அற்புதங்கள் காரியங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கர்த்தருடைய வல்லமையினாலே நம்ம என்ன செய்கிறார்? நம்மை உயிர்ப்பிக்கிறார். நம்ம என்ன செய்யறாரு? உயிர்ப்பிக்கிறார். இந்த பிளெஸிங்ஸ் எல்லாமே only through Christ, only in Christ. இது மறந்து போகக்கூடாது. இந்த காலை வேளையில அவரை நன்றியோடு நினைவு கூறும் பொழுது, என் இயேசுவின் மூலமாக, என் கிறிஸ்துவின் மூலமாக, என் இரட்சகர், என் ஆண்டவர், எனக்காக ஜீவன் தந்தவர், எனக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தவர் மூலமாக என்னுடைய பிராணன் அழிவுக்கு மீட்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து உடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவருடைய கூட எழுப்பினார். 7ஆம் வசனத்துல கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை எழுப்பினார். கிறிஸ்து இயேசுவுடனே கூட உன்னதங்களிலே உட்கார செய்தார். Okay, without Christ we are nobody, my brother, my sister. Without Christ we are orphans, அனாதைகள். ஆனால் இயேசுவின் மூலமாக, கிறிஸ்துவின் மூலமாக நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். 1 யோவான் 1:12 என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார், என்னை உயிர்ப்பித்தார், என்னை உன்னதங்களிலே என் இயேசுவுக்குள் என்னை உயிர்ப்பித்து என் இயேசுவுடனே கூட உன்னதங்களிலே உட்காரச் செய்தார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. நான்காவதாக, என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார். Another spiritual blessing. மூன்றாவதாக அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம்.
அக்கிரமங்களை மன்னித்தார். மன்னித்ததோட தொடர்ச்சி தான் அக்கிரமங்களிலே மரித்து போன நம்மை அழிவுக்கு விலக்கி மீட்டார். அடுத்ததாக கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடி சூட்டுகிறார். புதிய ஏற்பாட்டுல நம்ம 5 வகையான முடி சூட்டுதலை குறித்து நம்ம பார்க்கிறோம் இல்லையா? கிரீடங்களை குறித்து பார்க்கிறோம். மகிமையின் கிரீடம், ஜீவ கிரீடம், அழியாத கிரீடம், நீதியின் கிரீடம், வாடாத கிரீடம் சொல்லி 5 வகையான கிரீடங்களை குறித்து நம்ம புதிய ஏற்பாட்டுல நிறைய ஸ்டடிஸ் எல்லாம் கேள்விப்பட்டோம். பழைய உடன்படிக்கையில கூட ஆண்டவர் சொல்றாரு, நம்மை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டு. He crowns us with grace and mercy. நம்மை கிருபையினால், இது நம்ம பார்க்க முடியாது. இதை வந்து இப்ப கார் கொடுத்தாருன்னா காரை பார்க்கிறோம். அது வந்து எத்தனை வருஷம், 5 வருஷம் 10 வருஷத்துல அது என்ன ஆயிடும், பழசாகிவிடும். எல்லா ஆசீர்வாதங்களும் அழிந்து போகிற, உலக பிரகாரமான காரியங்கள் மறைந்து போகிற நன்மைகள். ஆனால் நம்மை நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை நோக்கி பார்த்தீர்கள் என்றால் உங்கள் தலையின் மேல என்ன முடி இருக்கிறது? கிருபையாகிய முடி இருக்கிறது, இரக்கமாகிய முடி இருக்கிறது. நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம், கிருபையும் சத்தியமும் உன் கழுத்துல என்ன செய்திருக்குமா, அணிகலனை போல உன்னை சூழ்ந்து கொண்டிருக்குமா. அது ஆண்டவர் ஒரு வசனம் அப்படி சொல்லுது. நீதிமொழிகள் 3ஆம் வசனத்தை, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு இருதயமாகிய பலகையிலே எழுதிக்கொள். கழுத்துல அப்படியே சரப்பணி மாதிரி சுத்திக்கோ, கட்டளைகளை நீ என்ன பண்ணு, இருதய பலகைகளை எழுதிக்கோ, உன் விரல்களிலே கட்டிக்கோ. அப்ப கிருபையும் சத்தியம் என்ன செய்யும், உன்னை விட்டு விலகாது. இருதயமாகிய பலகையில எழுதி கழுத்துல சரப்பணி மாதிரி நகை மாதிரி நீ அதை அணிந்து கொள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல 3ஆம் சங்கீதம் 103ல நமக்கு முடியாக கிரீடமாக இந்த கிருபையும் இரக்கமும் இருக்கிறது. இந்த கிருபை இரக்கம், இந்த மூணாவது நன்மைங்கிறது வந்து பெனிஃபிட், சரியா? பெனிஃபிட் மீன்ஸ் it is உபகாரம், நன்மை. ஓகே, சோ கிருபையினாலும் இரக்கங்களாலும் நம்மை முடி சூட்டுகிறார். உலகத்திலே வாழும் பொழுதும் கூட நமக்கு தரப்போகிற கிரீடங்கள் ஆண்டவர் நமக்கு அவரை சந்திக்கிற அந்த பரலோக நாளிலே நமக்கு தருவார். இப்ப கூட நம்மை பார்க்கும் பொழுது ஆண்டவர் நம்மை கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டுகிறார். உங்க ஒவ்வொருத்தரையும் நீங்க உங்களுடைய ஆவிக்குரிய மனிதனை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் உங்கள் தலையின் மேலே கிரீடம். என்ன கிரீடம்? கிருபை என்னும் கிரீடம், இரக்கம் என்னும் கிரீடம். ஓகே, என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அடுத்தது ஐந்தாவதாக நன்மையினாலும் வாயை திருப்தி ஆக்குகிறார். இது வந்து material blessing, physical blessing or benefits. நன்மை, நன்மையினாலும் வாயை திருப்தி ஆக்குகிறார். என் ஆண்டவர் இந்த வாயை திருப்தி ஆக்குற காரியம் இருக்கு தெரியுங்களா? அது ரொம்ப ஆசீர்வாதமான காரியம். அவரோட ஆசை தன்னுடைய பிள்ளைகள் நல்லா சந்தோஷமா சாப்பிடட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், அவருடைய நன்மைகளால் நிரப்பப்படட்டும் என்பது தகப்பனுடைய ஆசை. ஓகே, அப்போ சங்கீதம் 81:10 சொல்றாரு, உன் வாயை நீ விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். விரிவாய் திற, அதை நிரப்புவேன். 40 வருடங்கள் இஸ்ரவேலர்கள் நடந்தாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து மன்னாவினால் போஷித்தார். எங்களுக்கு கறி கிடைக்கல, இறைச்சி இருந்துச்சு, நாங்க எகிப்துல இறைச்சி சாப்பிட்டோம்னாரு, அதுக்கு காடையை கொடுத்தாரு. ஒண்ணுமே இல்லாத இடம் அது, பாலைவனம், ஒண்ணுமே கிடையாது, தண்ணி சாப்பாடு ஒண்ணுமே கிடையாது, சுத்தி வெறும் மணல். அங்க அற்புதமாக மன்னாவையும் அற்புதமாக காடையும் கொடுத்து கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணி அவர்கள் என்ன செய்தார்? அவர்களுடைய வாயை அவர் திருப்தி ஆக்கினார். வாயை அவர் திருப்தி ஆக்கி பசித்தவர்களை அவர் என்ன செய்கிறார்? திருப்தி ஆக்குகிறார்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அவர் உலகத்திலே உலாவின பொழுதும் கூட எத்தனையோ முறை 5000 பேர்த்துக்கு 4000 பேர்த்துக்கு கூட்டம் கூட்டமா வந்த ஜனங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாரு? 5 அப்பத்தையும் 2 மீனையும் 4-7 அப்பத்தையும் சில மீன் துண்டுகளையும் வச்சு அவர்கள் என்ன செய்தார்? போஷித்தார், போஷித்தார். கடைசியாக ஒரு உயிர் தெழுந்த பிறகும் கூட யோவான் 21ஆம் அதிகாரத்துல இருக்கு, அவர் வந்து வாக்கல் நிக்கிறாரு, கரையில நிக்கிறாரு. அவர் உயிர் தெழுந்துட்டாருன்னு பார்த்த பிறகும் கூட என்ன பண்றாங்க சீடர்கள்? ஒரு 8 பேர் சேர்ந்துட்டு நாங்க மீன் பிடிக்க போலான்னு போயிடுறாங்க யோவான் 21ஆம் அதிகாரத்துல. அப்போ திடீர்னு அவர்கள் விடிய காலமான ராத்திரி முழுக்க மறுபடியும் போராடுறாங்க. லூக்கா 5ஆம் அதிகாரத்துல நடந்த அதே காரியம், சீமோன் பேதுரு வலைய போட்டு கிடைக்காத அதே காரியம் திரும்ப நடக்க. விடியற் காலமான பொழுது இயேசு கரையில நின்றார். பிள்ளைகளை சாப்பிடுகிறதுக்கு ஏதாவது ஒன்று உண்டா உங்களிடத்துல அப்படின்னு கேட்கிறார். ஒண்ணும் இல்ல ஆண்டவரே அப்படிங்கிறாங்க. உடனே வலைய வலை போடுங்கிறாங்க. 153 மீன் கிடைச்சது, கொண்டு வராங்க. ஆனா அவங்க மீனை கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே கரையில் வந்து இறங்கின பொழுது 9ஆம் வசனத்துல கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். அற்புதமாக பிள்ளைகளுக்கு தகப்பன் உண்டாக்கி வைத்த போஜனம், தகப்பன் உண்டாக்கி வைத்த போஜனம். அவர்கள் வாய் ராத்திரி முழுக்க பசங்க பாவம் தண்ணி அங்க போய் தண்ணியில வலை மோதிட்டு இருக்கிறாங்க, ஒரு மீனும் கிடைக்கல, சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. ஒண்ணும் இல்லை ஆண்டவரே. அப்போ சொல்றாரு அவர், வாங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தையும் மீனையும் அவர்களுக்கு கொடுத்தார். எத்தனையோ பேரை போஷித்தார். இன்றைக்கும் கூட நம்முடைய வாயை நன்மையினாலே திருப்தி ஆக்குகிறார். திருப்தி ஆக்கினார் அப்படின்னு கூட இல்லை, திருப்தி ஆக்குகிறார். It's a present tense. Every day he fills your mouth with goodness. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. நன்மையினால் என் வாயை திருப்தி ஆக்குகிறார். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆறாவது கடைசியாக மீண்டுமாக இன்னொரு சரீர பிரகாரமான நன்மை, நம்முடைய வயதை திரும்ப வாழ வயதாக்குகிற கர்த்தர். கழுகுக்கு சமானமாய் உன் வயது என் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. இது தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கிடைக்கிற ஒரு பலன். கர்த்தர் தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, உங்களுக்கு தெரியும் அந்த வசனம், சங்கீத ஏசாயா 40ஆம் அதிகாரத்துல கடைசி வசனத்துல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இது அவருக்கு காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் தருகிற இளமை.
போலாகிறது. எப்படி சின்ன வயசுல இருந்தது போலவோ முதிர் வயதிலும் இருக்கும்படியாக 120 வயதிலும் கண் மங்காமலும் பலன் குன்றாமலும் பாதுகாத்த கர்த்தர், மலை மேலே ஏறி செல்ல பலன் தந்த கர்த்தர். அவருடைய 120 வயசுல விட்டுருந்தா அதுக்கப்புறமா அவரே இருந்திருப்பார். ஆண்டவர் அவரை வந்து தூக்கிட்டு போயிட்டார் மோசே. அப்போ அந்த ஆசீர்வாதம் பலன் குன்றாத, ஆரோக்கியம் குறையாத, இளம் வாலிபனை போல, இளம் கன்னிகையை போல நம்மை ஆக்குகிற அந்த வல்லமை அவர் தருகிற கடைசி இன்னொரு ஆசீர்வாதம், மூன்றாவதான உலக பிரகாரமான சரீர பிரகாரமான நன்மை. ஓகே, இதுல இன்னொரு வசனம் இருக்கு. யோபு எழுதின புஸ்தகத்துல, யோபுவின் புஸ்தகத்துல 33ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனம். நீங்க வீட்டுல போய் வாசிங்க, வீட்டுல இருக்கும்போது வாசிங்க. 23, 24, 25ல ஒரு பெரிய ரகசியம் சொல்ல. ஓகே, கர்த்தர் நம்மை படுகுழியில் இறங்காதபடி நம்மை ரட்சிக்கும் பொழுது, இந்த ஃபர்ஸ்ட் அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிற பொழுது, அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிற பொழுது, பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கும் பொழுது, ஆயிரத்தில் ஒருவராகிய சாமாசிய பண்ணுகிற தூதனானவர், இது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற காரியம். The intercessor, the interceding God, மத்தியஸ்தராக சமாதானம் பண்ணுகிறவராக நமக்காக பரிந்து பேசுகிற கர்த்தர் சொல்றாரு, அவன் படுகுழியில் இறங்காதபடிக்கு நீர் அவனை ரட்சியும், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன். என்னுடைய ஜீவனை மீட்கும் பொருள், the ransom is my life. I have found the ransom for him. So let him not be perished, Lord. He is interceding to the Father God. பரிசுத்த பிதாவோடு கூட இறங்குங்க, படுகுழியில் இறங்காதபடி நீர் அவனை ரட்சி, மீட்கும் பொருளை நான் அவனை கண்டுபிடித்தேன் அப்படின்னு சொல்றாரு. I have found the ransom for, நான் அவனுக்கு மீட்கும் பொருளை கொடுக்கிறேன். அப்போ அது மீட்கப்பட்ட, ரட்சிக்கப்பட்ட, அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்ட, நோய்கள் குணமாக்கப்பட்ட, பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கப்பட்ட இந்த தேவ பிள்ளைக்கு, கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டப்பட்ட தேவ பிள்ளைக்கு அவன் மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியம் அடையும். 25ஆம் வசனம் கிளைமேக்ஸ். அவன் மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியம் அடையும், தன் வாழ வயது நாட்களுக்கு திரும்புவான். He will be returning back to the days of his youth. அழுகை போல வாழ வயது போலாகிறது. அதான் அந்த வாழ வயது நாட்கள் அப்படிங்கிற காரியம். வாழ வயது நாட்கள் youth, the days of our youth, this blessing. Okay, மூன்று வகையான ஆத்தும நன்மைகள், மூன்று வகையான சரீர நன்மைகளை இதை குறித்து பேசுகிறது. என் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இப்படித்தான் நீங்க ஒவ்வொரு முறையும் இந்த ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி சும்மா ஒரு பேருக்காக சொல்லாம இதனுடைய முழுமையான அர்த்தத்தை உணர்ந்தவர்களாக நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாத.
அட்லீஸ்ட் 6 உபகாரங்களை குறித்து நாம் இன்னைக்கு 3 உபகாரங்கள், 3 ஆவிக்குரிய நன்மைகள், 3 சரீர பிரகாரமான நன்மைகளை. ஆண்டவரே, என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தீர், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீர், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. நன்மையினால் என் வாயை திருப்தி ஆக்குகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கழுகுக்கு சமானமாய் என் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.